இன்னைக்கு காங்கிரஸ் அடிமை மாதிரி வச்சுக்கிட்டு இருக்காங்க இந்த திமுக. காங்கிரஸ் அடிமையா வச்சிருக்காங்க.
ஆத்துல பயிர மாதிரி பயிர போட்டனா பொளந்துரும். டேய், நீ வெளியில வா, உன் கண்ணாடிக்கு நல்லா உடைச்சு உன்னை கண்டமாக்கல.
2016ல இருந்து எடப்பாடி பழனிசாமி வந்த பிறகு நீட்டு கையெழுத்து போட்டதிலிருந்து, உதயமின் திட்டத்தில் போட்டதிலிருந்து, தமிழர்கள் அல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பு கொடுத்ததிலிருந்து பல்வேறு விஷயங்களை அடிமையாக செய்தவர்கள் அவர்கள். எங்களை முரட்டடிமை முரட்டடிமை நாங்கள் அடிமை இல்லைங்கிறனால எங்களுக்குள்ள இப்ப பிரச்சனை.
ஏம்மா, அவன் வேற யாரும் இல்ல சிம்ரன், அவன் என்னோட காலேஜ் ஃப்ரெண்டு. அப்ப இருந்து அவன் குடும்பத்தை நான் கவனமா பேசுவேன், என் குடும்பத்தை அவன் ரொம்ப கவனமா பேசுவான். இதை நாங்க ரெண்டு பேரும் ஒரு ஜாலியாவே எடுத்துக்கிறது.
இப்ப அவன் இவருக்கு சாருக்கு வந்து விருது கொடுத்துட்டாங்க, அதனால அவர் அங்கதான் இருப்பாரு. அப்புறம் திமுகவோட இருப்பாரு. ராஜ்யசபா சீட் கொடுத்துட்டாங்க திரு சிதம்பரத்துக்கு, அதனால அவர் அங்க இருப்பாரு.
ஐயா, நான் குறுக்கு பேசுறது தப்பா நினைக்காதீங்க.
உங்களை பத்தி நான் எதுவும் சொல்ல, நீங்க காங்கிரஸ் சீட்டு வாங்கினீங்க, அதை தூக்கி போட்டதுனால ஒரு இடைத்தேர்தலை உருவாக்குனீங்க, இதெல்லாம் நான் உங்களை தனிப்பட்ட முறையில் பேசணும். எவ்வளவு ஏதோ விருது கொடுக்கறதா சொன்னாங்க. நான் சொன்னேன், நான் எதையும் கேட்கவும் இல்லை, எப்பவும் கேட்டதும் இல்லை. என் கட்சியிலே எனக்கு சீட்டு கொடுன்னு நான் சண்டை போடாத ஆளு.
திமுக தலைமையிலான இந்தி கூட்டணின்னு ஒரு நாள் கூட சொன்னது கிடையாது. அதை பார்க்கணும் நீங்க. ஆனா எதிர்கூட்டணியில அப்படி கிடையாது. அது தேசிய கட்சிக்கும் மரியாதை இருக்கு, தேசிய கூட்டணிக்கும் மரியாதை இருக்கு. காங்கிரஸ்ங்கிறத சொல்றதையே கஷ்டப்படுறதுதான். அது இந்தி கூட்டணி, திமுக தலைமையிலான இந்தி கூட்டணி தான் சொல்லணும், அதான் கரெக்ட். ஆனா இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அவங்க திமுக கூட்டணி மட்டும் தான் சொல்லுவாங்க.
அப்படியாடா மயிறு, சரிடா மயிறு.
நாங்க கேட்கணுமா காங்கிரஸ் இந்தி கூட்டணின்னு சொல்லணும்? நாங்களாம் கேட்கணும். நாங்க கேட்கணும். எங்களை பொறுத்தவரை அடுத்தவங்களுடைய உழைப்பை நாங்க சாப்பிட நேரம் இல்லை. நாங்க வந்து என்டிஏ கூட்டணின்னு சொல்லி அதிமுக கழுத்தை பிடிச்சி முறுக்கிற வேலையை நாங்க செய்யல.
ஒரு சின்ன விஷயத்துல கூட யாருக்குமே எதுவுமே செய்யாத இந்த திமுக ஆட்சி 5 வருஷம் ஆட்சி.
ரெண்டு கட்சியோட பிரதிநிதிகளும் அந்த சிக்கல் இல்லைன்னு சொல்லி விளக்கிட்டாங்களே.
என்ன விளக்கிட்டாங்க? அவங்க பாத்திரத்தை தான் விளக்க முடியும், அது வேற ஒண்ணும் விளக்க முடியாது. அந்த அளவுல ஆமா எங்களுக்கு தெரியும், நாங்க பெண்கள்னா அப்படி இருப்போம். அதனால தரம் தாழ்ந்த
இல்ல
என்ன மாதிரி அனாதை பொண்ணுகளை இந்த சமுதாயம் எப்படி கேவலப்படுத்துன்னு பாத்தீங்களா?
அது ஒண்ணும் கேவலம் இல்ல.
ஆரோக்கியமா போல, ஆரோக்கியமான விவாதமா எடுத்துட்டு போங்க
நீங்க அவங்கள வச்சு
என்ன பேசுறாங்க? நீங்க சும்மா இருங்கங்கறாங்க.
அவங்கள வச்சு நடத்துங்க.
சார், அவங்க
இல்ல இல்ல, அவர் பேசுவார்னா அவரை வச்சு மட்டும் நடத்துங்க. நான் வேணா பேசாம
ஒரு பெண்ணுக்கு கூட ஒரு பெண்ணு மேல இறக்கம் இல்லாம போச்சுங்க.
நம்ம பெண்கள்னா உங்களுக்கு தரம் தாழ்ந்து பேசுறது தெரியல. பாத்தீங்களா எவ்வளவு பெண்களை எவ்வளவு மோசமா பேசுறாங்க. அதாவது இதுதாங்க திமுக, இதுதான் திமுக. பொம்பளைங்க, அதான் நான் பொம்பளை, நான் பாத்திரம் விளக்கதான் லைக்கி அப்படிங்கறத
வேண்டாம். திரும்ப திரும்ப அது ஆரோக்கியமான விவாதமா இருக்காது.
பெண்களாகிய எல்லாரும்
போடி போங்கறல.
கூட்டணி குறித்த முடிவை ராகுல் காந்தி தான் எடுப்பார். இரண்டாம் கட்ட தலைவர்களின் கருத்து என்பது காங்கிரசினுடைய கருத்து இல்லை என்ற ஒரு கருத்தை செய்தியாளர்கள் சந்திப்பில் அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் KC Venugopal தெளிவுபடுத்தியிருக்கிறார்.
That is not the party stand at all. That may be the individual stand. If anything happened, anything spoken in that line, it is their individual opinion. That is not the party's view at all. If party have a view, final decision will be taken by the Congress High Command.
ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
அவர் பேசுனதை கேட்டா நல்லா தெரியுது. அவர் தெளிவா சொல்லியிருக்காரு, அவங்க பேசுனதெல்லாம் தப்பு, அதை நான் மறுக்கிறேன்னு ஒரு வார்த்தை சொல்லல. இண்டிவிஜுவல் ஸ்டாண்ட், அது கட்சி ஸ்டாண்ட் இல்லைனாலும் நாங்க அறிவிப்போம், அறிவிச்சுட்டா திமுகவோட கூட்டணியை நாங்க அப்படின்னு சொல்லல. இன்னும்
We are with DMK.
அலையன்ஸ் சொல்லிருக்காரு.
கிடையாது, இல்ல அப்படி சொல்லல, நீ கவனிங்க. இங்கிலீஷ்ல அவர்
இல்ல மேம், செய்தியாளர் சந்திப்பை நாங்க கேட்டுட்டு தான் சொல்றோம்.
சரி, பரவாயில்ல.
We are இல்ல, decision will be taken about alliance by Mallikar, by Kharge, Rahul Gandhi and everybody, the top leaders.
With DMK alliance. Yes.
Alliance decision will be takenங்கறாரு. இந்த டெசிஷன் எடுத்துட்டா திமுக வோட பயணிக்கிறோம் சொல்லல.
No, அவர் சொல்றது ஆட்சியில பங்குங்கிற கேள்விக்கு வந்த பதில் அது.
நீங்க போட்ட நீங்க போட்ட கிளிப்பிங்ல நான் புரிஞ்சுக்கிட்டது இது.
என்னப்பா நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் பேசலாம், நாங்க அப்படியா?
கட்சியின் கருத்துல ஒரு அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஸ்டேட்மெண்டா சொல்லிட்டாரு.
ஆஹா, சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா.
சார், இப்போ கூட்டணிக்குள்ள இருக்கக்கூடிய விரிசலை வெளிப்படுத்தக்கூடிய ஸ்டேட்மெண்ட் தான் இது. அலையன்ஸ் எல்லாம் இல்ல அப்படிங்கிற ஒரு கருத்தை இன்னும் உறுதிப்படுத்தலன்னு விஜயதாரணி சொல்றாங்க.
அவன் கிடக்குறான்டா மயிராண்டி.
அவங்க ஒன்றும் திரு KC Venugopal இல்லை, அவங்க ஒன்றும் திரு ராகுல் காந்தி இல்லை.
ரொம்ப வாடுறானே.
உங்க முன்னால, மக்கள் முன்னால அவர் என்ன பேசினாரு வேற ஒன்றும் இல்லை. தொடர்ந்து நான் தொலைக்காட்சியில் இதைத்தான் சொல்லிட்டு வர்றேன். இந்த கூட்டணி எஃகு போன்று இருக்கிறது, பாறாங்கல் போன்று இருக்கிறது.
அம்மா நீங்க இப்படி பண்றீங்களம்மா.
நாங்க தொடர்ந்து 20 வருஷமா பயணிக்கிறோம். இடையில ஒரு வருஷம் நாங்க கூட்டணியில் இல்லாம இருந்தோம். நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி இல்லாம இல்லைனால நாங்க ரெண்டு பேருமே ஒரு பின்னடைவை சந்திச்சோம். அதன் பிறகு இன்றைக்கு வரை நாங்க தெளிவா இருக்கோம். அவங்கள மாதிரி போன வருஷம் ஒரு கூட்டணி, இந்த வருஷம் கூட்டணி, 2-3 வருஷத்துக்கு முன்னால ஒரு கூட்டணிங்கிறது இல்லை.
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால 10 பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல. என்கிட்ட எல்லாம் கொஞ்சம் கூலிங்கா நடந்துக்கங்க, அதான் உங்களை மாதிரி ஆளுங்களுக்கு டீசென்ட்.
வரைக்காங்க. நாங்க ஏன் திமுக கூட்டணி காங்கிரஸ் ஒண்ணா இருக்குன்னு சொன்னா தமிழ் மக்களுடைய எதிர்காலம், தமிழ் மக்களுடைய நன்மை, இன்னைக்கு சமூக நீதி, இதற்காகத்தான் நாங்க திமுக.
தமிழ் மாறன் சார், நான் ஒரே ஒரு கருத்து மட்டும்.
Thank you, thank you.
DMK Congress கூட்டணி பற்றி பொதுவெளியில் பேசக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. பொதுவெளியில் பேசக்கூடிய நபர்கள் மீது நடவடிக்கை பாயும் என்ற ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
பந்தயத்துல இப்போ யார் முந்தறது அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கு. ஆனா டெல்லிக்கு யார் முந்தி போறது, செல்வ பெருந்தகையா மாணிக்கம் தாக்கூரா அப்படிங்கிற சிக்கல் உங்க கூட்டணிக்குள்ள இருக்கா?
இல்ல, அது அவங்க கட்சிக்குள்ள அவங்க பேசி தீர்த்துக்கிற ஒரு விஷயம். அதனால கூட்டணிக்குள்ள சலசலப்பு இருக்கான்னு சொல்லி சொன்னா கிடையவே கிடையாது. நாங்க தெளிவா இருக்கோம். செல்வ பெருந்தகை அண்ணன் தெளிவா இருக்காங்க, ராகுல் காந்தி அவர்கள் தெளிவா இருக்காங்க. இங்க கூட்டணிக்குள்ள எந்த சலசலப்பும் இல்ல. அவங்க கட்சிக்குள்ள இரண்டு விதமான கருத்துக்கள் நிலவுகிறது. அதை சரி செய்து கொள்வது ராகுல் காந்தி பார்த்துக் கொள்கிறார். கிளியரா சொல்லிட்டாரு. ஏஐசிசி மீட்டிங்ல என்ன சொல்றோமோ அதுக்கு பிசிசி கட்டுப்படணும்னு சொல்லி அனுப்பிச்சிட்டாங்க. அதுல இருந்து மீறி ஒரு சிலர் அவங்க கட்சிக்குள்ள நடக்கிறது அவங்க சரி பண்ணிக்குவாங்க. அதுல நாங்க தலையிட வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. கட்சிகளை உடைக்கணும், உடைச்சு அவங்க கட்சியோட சேர்த்துக்கணும். இப்ப திமுக கூட்டணி இங்க பலமா இருக்கு. ஏற்கனவே ஆதவ அர்ஜுனா வச்சு விசிக எங்களை விட்டு பிரிக்கணும்னு ஒரு முயற்சி எடுத்தாங்க. ஆதவ அர்ஜுனாவை தான் வெளியே துரத்துனாங்க. அந்த நிகழ்வை நம்ம வந்து பார்த்துட்டோம்.
இதே ஊடகத்தில் தான் இப்போ ஒரு ஊடகவியலாளர் ஒருத்தர் போட்டிருக்காரு, 70 இடங்கள் தவெக தர ஒப்புக்கொண்டு விட்டது, ஆட்சியும் அதிகாரத்திலும் பங்கு. இது நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு அந்த இது நடக்குதான்னு கேட்டால் திரைக்கு பின்னாடி நடக்கிறது உண்மைதான்.
என்னப்பா சொல்ற?
ஆட்சி அதிகாரத்துல பங்குங்கிறது கூட்டணியில இருந்து யாரும் முன்வைக்கலையா?
டெல்லியில் இருக்கக்கூடிய என்னுடைய சில காங்கிரஸ் நண்பர்களிடம் நான் பேசும்போது அவர்கள் சொன்னதுதான், காங்கிரஸ் சொல்லி நாங்க ரெண்டா இருக்கோம். இப்போ ஒரு டீம் வந்து எப்படியே வெளியே போய் ஆகணும், தாவா கூட போகணும்னு இருக்கு. இன்னொரு டீம் இல்ல நம்ம அங்கேயே இருப்போம். ஏன்னா அப்பா மகன் பேரன் அவங்களுக்கு அப்படி செட்டில் ஆயிடுச்சு, நம்மளுக்கு எப்படி தாத்தா மகன் பேரன் நமக்கு செட்டில் ஆயிடுச்சு, நம்ம அப்படியே இருப்போம். நம்ம கிட்ட இருக்கிற ஒரே கொள்கை ஒற்றுமை இதுதான், நம்ம குடும்பத்துக்கு மட்டுமே தான் இருப்போம், குடும்பத்துக்காக உழைப்போம் அப்படின்னு.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
சகோதரர் ராகுல் அவர்களும் தெளிவா இருக்காங்க, செல்வ பெருந்தகையனும் தெளிவா இருக்காங்க. யாருக்கு பிரச்சனை? இதை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய சில புல்லுருவிகள் உருவாக்குகின்ற ஒரு சூழல் அந்த மாதிரி
கட்சிக்குள்ள இருக்கிறத சரி பண்ணிக்கிறது அவங்களோட பொறுப்புனாலும் திரும்ப திரும்ப முதல்வரோட ஒரு விஷயத்துக்கு அப்புறமும் வந்து கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற விஷயத்தை மாணிக்கம் தாக்கூர் பேசுறதுனால தானே வருது.
மாணிக்கம் தாகூர் மட்டும் தானே பேசுறாரு, செல்வம் பெருந்தகை அண்ணன் பேசல. அதை நம்ம கவனத்தில் எடுத்துக்கணும். ஒரு மாநிலத்தினுடைய தலைவர், அந்த கட்சியை வழிநடத்தக்கூடியவர் கடுமையான நேற்று ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு போனாரு. ராகுல் காந்தி சொன்ன பிறகும் ஒருவர் பேசுகிறார் என்று சொன்னால் ராகுல் காந்தியை விட ஒரு பெரிய தலைவரா அப்படிங்கிற ஒரு கேள்வி நேற்று அண்ணன் வச்சுட்டு போனாங்க. அதையும் நம்ம கருத்தில் எடுத்துக்கணும். எங்க கூட்டணியை பொறுத்த வரையில் சலசலப்பே இல்லை அப்படிங்கறது நிதர்சனமான உண்மை. அவங்க கட்சிக்குள்ள சில கோரிக்கைகள் இருக்கு, அவர்கள் அதை சரி செய்து கொள்வார்கள்.
குருவே, இனிமே ஏதாவது ஐடியா கொடுத்தீங்க.
கோவிந்தா, உன் பக்தனை ஏப்பா இப்படி சோதிக்கிற? உனக்காகத்தானே உடம்பெல்லாம் நாம போட்டு வந்தேன். கோவிந்தா கோவிந்தா.
எங்களுடைய கூட்டணியில் நலன் என்னன்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் வளமாக வாழ வேண்டும், தமிழ்நாட்டின் தொன்மைகள் பாதுகாக்கப்பட வேண்டும், தமிழ்நாடு சிறப்பாக வளர்ச்சி அடைய வேண்டும். இதுதான் எங்களுக்கு நோக்கம். அந்த கூட்டணிக்கு என்ன தெரியுமா நோக்கம்? திமுகவை அகற்ற வேண்டும். ஏன்னா என்டிஏக்கு நோக்கம் அதுதான். ஏன்னா தமிழர்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது என்டிஏ தான். தமிழ்நாட்டில் கல்வியை சீரழிக்கணும்னு நினைக்கிறது என்டிஏ தான். இங்க தொழில் வளம் சிறக்கக்கூடாதுன்னு பணம் கொடுக்காம வச்சிருக்கிறது என்டிஏ தான். அதை செயல்படுத்துறதுக்கு பழனிசாமியை கரெக்டா செய்யறாரு. ஒருவேளை நாங்க திமுகவை விட சிறப்பாக செய்வோம்னு சொல்லியிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஆரோக்கியமான ஒரு அரசியலா இருக்கும். அப்ப தமிழ்நாட்டை சீரழிப்பதற்கான முயற்சி என்டிஏ செய்கிறது, அதற்கு துணையாக இருக்கின்றவர் பழனிசாமி ஐயா அவர்கள் அப்படிங்கிற குற்றச்சாட்டை நான் நேரடியாக வைக்கிறேன்.
விஜயதரணி பதில் சொல்லு.
என்ன மாயமோ மந்திரமோ தெரியல, சின்ன வயசுல இருந்தே நாங்க ரெண்டு பேரும் நல்லவங்களாவே வளர்ந்துட்டோம் இல்லடா.
திட்டமிட்டபடி இப்ப 22ஆம் தேதி கூட்டணி தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தைங்கிறது தொடங்கப்படுமா?
அது என்ன சந்தேகம்? எங்களது அறிவித்ததெல்லாம் முறையாகத்தான் நடந்திருக்கிறது. எங்களது எல்லாமே ஒரு திட்டமிட்ட செயல்பாடு தான், பின்வாங்கியது என்றுமே கிடையாது. நான் ஒரு சில விஷயங்கள் உண்மைகளை பகிர விரும்புறேன். என்டிஏ கூட்டணின்னு சொல்றாங்க இல்லையா, அந்த கூட்டணியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இந்த ஒரு 10 ஆண்டு காலம் இபிஎஸ் கூட்டணி தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அப்படின்னு அவங்க சொல்லிக்கிறாங்க. பட் அமித்ஷா அவர்கள் சொல்வது என்டிஏ கூட்டணி. இந்த கூட்டணிகள் எல்லாமே முடிவாகிறது எங்கன்னு கேட்டீங்கன்னா டெல்லியில தான். ஏன்னா அமித்ஷா அவர்கள் தான் டிடிவி தினகரனை பேசி கூட்டிட்டு உட்கார வச்சாரு. எங்கேயாவது பழனிசாமி ஐயா அவர் உட்கார்ந்தாங்கன்னா கிடையாது. இப்ப எங்க கட்சியா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கூட்டணி பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும்னா, நாங்க ஒரு குழு அமைப்போம், அந்த குழுவின் தலைவர்கள் அந்த குழு உட்கார்ந்து மற்ற கட்சியினுடைய குழுவோடு உட்கார்ந்து பேசும். அப்படிப்பட்ட சூழல்கள் அதிமுகலையோ என்டிஏ கூட்டணியில கிடையவே கிடையாது. அமித்ஷா அவர்கள் சொல்லிட்டு அவங்க உட்கார்ந்துடணும், அவ்வளவுதான் லாஜிக்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
நீங்க இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை அவங்க என்ன பெண்டிங் வச்சிருக்காங்க, சசிகலா அம்மையார் 24ஆம் தேதி ஏதோ அறிவிப்பு கொடுக்கறதாவும் சொல்லியிருக்காங்க. அப்ப இதெல்லாம் அவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நான்கா உடைச்சு வச்ச அமித்ஷா அவர்கள் மீண்டும் அவர்களை உட்கார்ந்தாகணும். ஏன்னா அந்த அம்மையார் போய் டெல்லியில பார்த்துட்டு வந்திருக்கிறதா ஒரு செய்தி இருக்கு.
கூச்சமே இல்ல.
காங்கிரஸ் தொண்டர்கள் வந்து இன்னைக்கு திமுகவோட இருக்கக்கூடாது, நாம பிரிஞ்சு போய் ஒரு நல்ல கூட்டணி அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனநிலை மூன்றாவது ஒரு ஃபோர்ஸ் வந்தவனா அவங்களுக்கு தைரியம் வந்திருக்கு. அதுதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அங்க இருக்க தலைவர்கள் எல்லாம் பேசுறாங்கன்னா அதுதான் காரணம். ராகுல் காந்தி அவர்களுக்கு தெரியாம எதுவுமே நடக்கல, இது எல்லாமே அவருக்கு தெரிஞ்சுதான் நடந்துகிட்டு இருக்கு. அந்த அளவுல அவர் கூட இருக்கிறவங்க தான் பிரவீன் சக்கரவர்த்தி, அவர் கூட இருக்கிறவங்க தான் மாணிக்கம் தாகூர், ராகுல் காந்தி கூட பயணிக்கிறவங்க. அவங்க எல்லாம் பேசுறது என்ன பொய்யா போயிடுமா?
ரைட்,
ராகுல் காந்திக்கு தெரிஞ்சுதான் பேசுறாங்க.
சகோதரி ஒரு பதில், ஒரு
நேரம்.
டே காந்தா, நீ வா, நீ வா.
சகோதரி சொன்னாங்க, இங்க பொறுத்த வரைக்கும் கருத்துக்கள் பரிமாற்றம் இருக்கிறது. செல்வ என்ன சொன்னாங்க, நாங்க திருத்திக்கிறதுக்கு சரியா இருக்கும், நிறைய விஷயங்கள் உண்டு. அங்க எல்லாமே முரட்டு அடிமைகள். அமித்ஷா கூப்பிட்டா வந்துடணும். அதனால அங்க கருத்து விவாதத்துக்கு வேலையே இல்லை, யாருமே எதுவுமே பேச மாட்டாங்க. அங்க சொல்றதெல்லாம் ஒத்துக்கிட்டு போறதுக்கு அதை இளைஞரணி செயலாளர் தெளிவா சொன்னாங்க.
நிறைய
அந்த முரட்டு அடிமைகள் அப்படித்தான் இருப்பாங்க. சகோதரி ஆகட்டும், அவரு ஆகட்டும், எல்லாம் அப்படிதான்.
கூட்டுக்கிடுவா போடா.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.